வணக்கம், மீண்டும் ஒரு ஓப்பன் பாக்ஸ் வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்று ஓப்பன் பாக்ஸ் வீடியோவில் வந்து J B L Xtreme two Bluetooth ஸ்பீக்கரை பற்றி இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். ஓப்பன் பண்ணி பார்க்க இருக்கின்றோம். புத்தம் புதிய ஸ்பீக்கர் வந்து இது பல அவார்டுகளை வின் பண்ணி இருக்கின்றது. இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் பேட்டரி பவர்ஃபுல், அதாவது பதினஞ்சு மணித்தியாலம் பேட்டரியில் வேலை செய்யக்கூடிய ப்ளூடூத் கனெக்ஷன் உள்ள ப்ளூடூத் ஸ்பீக்கர் என்று எப்படி இருக்கின்றது. இது பொறுத்த வரைக்கும் போஸ், மார்ஷல் பல நிறுவனங்களின் ப்ளூடூத் ஸ்பீக்கரை விட ஜேபிஎல்லின் ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து நல்ல பேஸ் சவுண்ட் வரும். நல்ல பாடல்கள் கேட்கின்ற பொழுது, புதிய பாடல்கள் கேட்கின்ற பொழுது நல்ல பேஸாக இருக்கும். அந்த ஸ்பீக்கரை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி இந்த ஸ்பீக்கர் எல்லா நாடுகள்லையும் விற்கப்படுகின்றது. கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா விற்கப்படுகின்றது. நல்ல ஒரு நல்ல ஒரு கவர் போட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கவரை தாண்டினால் திரும்ப ஒரு பெட்டி இருக்கின்றது. இதுல வந்து நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா கைப்பிடியோடையே வந்திருக்கின்றது. பெட்டி இப்படி பார்க்கலாம். பெட்டிக்குள்ளேயே பெட்டி மாதிரி இருக்கின்றது. இதுல பெட்டியை இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள ஸ்பீக்கர் இருக்கின்றது. இதுக்குள்ள சைட்ல எம் பொருட்கள் இருக்கின்றது. நீங்க ஸ்பீக்கரை வந்து இப்படியே வெளியில இப்படி பிளாஸ்டிக் இருக்கின்றது, அதை எடுத்து வைக்கலாம். உள்ளுக்க ரெஜி ஃபார்மை தவிர வந்து உள்ளுக்குள்ள இருக்கின்றது என்ன இருக்குன்னு வந்து பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணி என்ன உள்ளுக்குள்ள இது வந்து பெல்ட் இருக்கின்றது. அதாவது தோல்ல போட்டுக்கொண்டு திரியலாம். இதை நீங்க இதை வந்து ஸ்பீக்கர்ல இப்படி கட்டிட்டு தோல்ல போட்டுக்கொண்டு திரியலாம். தோல்ல போட்டுக்கொண்டு திரிகிறதுக்கான அந்த பெல்ட் இருக்கின்றது. வேறு என்ன இருக்கின்றது? வேறு ஒன்று வந்து நடுவிலே பெட்டியை வைத்து இதுக்குள்ள வந்து இந்த பெட்டி இருக்கின்றது. இனி தேவையில்லை.
ஸ்பீக்கர் இல்லை, ஒரு சைட்டுக்குள்ள பவர் கேபிள் இருக்கின்றது. பவர் கேபிள் இருக்கின்றது. அதே போன்று இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பவர் கேபிள் அடாப்டர் அடாப்டர் இருக்கின்றது. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அடாப்டர் ஜேபிஎல் என்று அடிச்சிருக்கு. இது அதுக்கு சார்ஜ் பண்ணுறது. இது இதுக்கு கனெக்ட் பண்ணுற கேபிள். எல்லா விவரங்களோடையும் வந்திருக்கின்றது. ஒரிஜினல் இது வந்து ஒரிஜினல் ஜேபிஎல். இந்த ஜேபிஎல் ஸ்பீக்கர் வாங்குற நேரம் கவனமாக இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் பல விதமான டூப்ளிகேட், அதாவது ஃபேக் என்று சொல்லுவார்கள், ஒரிஜினல் மாதிரியே இருக்கின்றது விற்பார்கள். இதில் வந்து உங்களுக்கு மேனுவல் இருக்கின்றது. ஓப்பன் பண்ணால் உள்ளுக்கு மேனுவல் இருக்கின்றது. இதுல நீங்கள் ஓப்பன் பண்ணி இதில் எப்படி இழுக்கவே அது ஓப்பன் ஆகும். ஸ்பீக்கர் இழுக்கல எப்படி ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணுவது, அதில் உள்ள விடயங்கள் என்று சகலதும் இருக்கின்றது. மற்ற மற்ற வாரண்டி கார்டு இருக்கின்றது. எல்லா மொழிகள்லையுமே வாரண்டி கார்டு எல்லா மொழிகள்லையுமே இருக்கின்றது. சரி, இப்பொழுது ஸ்பீக்கரை ஓப்பன் பண்ணுவோம். இப்படி ஓப்பன் பண்ணினா நல்ல நல்ல பாரமான ஸ்பீக்கராக இருக்கின்றது. நல்ல சீ த்ரூ பிளாஸ்டிக் மாதிரி அதில் ஸ்டாண்ட் இப்படி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பிரமாண்ட பெரிய ஸ்பீக்கர் பாரமாக இருக்கின்றது. இது ரெண்டுலையும் நீங்கள் பெலிட் கொள்வலாம். ப்ளூடூத், சத்தம் கூட்டி குறைக்கிற ப்ளே, பவர் பட்டன் எல்லாமே இருக்கின்றது லூப் பண்ணுறதுக்கு. இதை நீங்கள் இதில் வந்து ஏன்னா இது வந்து ஒரு ஓட் இப்படி சைட்டில் ஜேபிஎல் அடையாளம், இந்த அடையாளம், இதில் பூஃபர் ஆக இருக்கின்றது. இப்படி இதில் ஜேபிஎல் அடிச்சிருக்கு. இது வந்து ஒரிஜினல் வந்து ஒரிஜினல். இதில் நீங்கள் லைட் பார்க்கலாம். இது துணி, இதில் வந்து துணியில் செய்யப்பட்டிருக்கின்றது.
ஜேபிஎல்ல இந்த ஸ்பீக்கர்ஸ் என்னென்னா வாட்டர் ப்ரூஃப் ஸ்பீக்கராக இருக்கிறபடியாக வந்து தண்ணி போகாமல் இருக்க வேணும். இது தண்ணிக்குள்ளே இருக்கலாம். அதுக்காக வந்து அந்த போர்ட்ஸை ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். நீங்கள் இதில் வந்து இப்படி மேலே வந்து இப்படி எடுத்தீங்கன்னா இதில் இப்படி ஓப்பன் ஆகும். இது வந்து வாட்டர் ப்ரூஃப்ன்றபடியாக தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது ஹாட்டாக இருக்குது. மேலால் இப்படி இழுக்கணும், இதுக்குள்ளே வச்சு இழுக்காமல் இப்படி வச்சு இழுத்தீங்கன்னா இது ஓப்பன் ஆகும். பிறகு நீங்கள் உள்ளுக்க வச்சு ஊண்டி உள்ளுக்க அமர்த்தி விட்டீங்கன்னா சரி. இப்போ இதை நாங்கள் வந்து என்ன பேட்டரி பவர் இருக்குமா தெரியும். யா, சார்ஜ் வந்துட்டு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுக்காக கேட்குது. இப்போ நாங்கள் வந்து ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்து ப்ளூடூத்தை வந்து கனெக்ட் பண்ணுவோம். ப்ளூடூத்தை வந்து கனெக்ட் பண்ணுவதற்கு க்ளோஸோ செட்டிங்ஸ் செட்டிங்ஸில் போய் கனெக்ஷனில் போய் வந்து ப்ளூடூத்துக்குள்ளே போனால் J B L Xtreme இருக்குது. பேர் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணணுன்னு ஒரு சத்தம் வருகின்றது. இனி வந்து நாங்கள் காப்பிரைட் ஃப்ரீ மியூசிக் ஒன்றை வந்து ப்ளே பண்ணுவோம். அப்போ நீங்கள் பா மியூசிக்கை கேட்டிருப்பீங்க. தமிழ் பாடல்கள் எல்லாம் கேட்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு சிறிய ஒரு ஸ்பீக்கர் வந்து குறிப்பாக இது இந்த இது வந்து ஒரு இரண்டு கிலோ இரண்டு கிலோ வர ஒரு கிலோ ஒரு ஒன்றரை கிலோ பாரமாக இருக்கின்றது. இது வந்து இந்த போட்டுக்குள்ள இது வந்து ஓஎக்ஸ் என்று வயரை கொடுக்கலாம். உங்களோட கம்ப்யூட்டர் உங்களோட இதுலேருந்து ஹெட்ஃபோன் ஜாக் மாதிரி இருக்கின்றது. அடுத்தது வந்து இது வந்து சர்வீஸுக்கு பாவிக்கிறது. இது வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன் போன்றவற்றை சார்ஜ் பண்ணுவதற்கு நீங்கள் இதை ஃபுல்லாக சார்ஜ் இருந்தால் உள்ளுக்க பேட்டரி இருக்கிறபடியாக நீங்கள் வேறு டிவைஸையும் சார்ஜ் பண்ணலாம். இதை வந்து இந்த பவர் கேபிள் கொடுக்கறதுக்கு பவர் கேபிள் கொடுக்கறதுக்கு அப்போ இவ்வளத்தையும் கொடுத்து நீங்கள் அதை செய்யலாம். தரமான ஒரு ஸ்பீக்கர் அன்னளவாக ஒரு இருநூறு கனடிய டாலர்கள் வரும். அமெரிக்க டாலரில் ஒரு நூற்றி ஐம்பது டாலர், நூற்றி இருபத்தஞ்சி டாலர்ஸ் வரும். அதே போன்று இந்தியா நான் அமேசான் ஊடாகவும் ஆர்டர் பண்ணலாம். ஒவ்வொரு நாட்டில் இருக்கிறதுலையும் ஆர்டர் பண்ணலாம். ஆனால் இதில் என்ன கவனமாக இருக்கணுமெண்டா, இதில் டூப்ளிகேட் விற்கின்றார்கள். அதே மாதிரியே இருக்கும், ஜேபிஎல் ரெண்டே அடிச்சிருக்கும். நீங்கள் அதை எங்கேருந்து வாங்குறீங்களன்றதை பார்த்து வாங்க வேண்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.